ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன்னை மனதார அம்மா அன்போடு பரிபூரணமாக ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். எனது நாமத்தை ஒருமுறை உச்சரித்துவிட்டு முழுவதுமாக கேள். தங்கமே, என் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு. நல்லதே நடக்கும். உனக்குள் நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு உனக்கு யாரும் இல்லை, நாம் அனாதையாய் இருக்கிறோமே என்று புலம்புகிறாய். அந்த எண்ணம் தவறானது, நல்லதில்லை கூட. எல்லா சுமைகளையும் என்னிடம் கொட்டிவிட்டாயல்லவா? பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எல்லோரும் உன்னை போல் கவலைப்பட்டு கொண்டா இருக்கிறார்கள்? நீ வேண்டுமானால் சொல்லலாம், என்னை தவிர எல்லோரும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள் என்று. உனக்கு சிறியதாய் தோன்றும் விஷயங்கள் அவர்களுக்கு பெரிய விஷயமா பிரச்சனையாய் இருக்கும். உனக்கு பிரச்சனை என்று நீ இன்று கண்ணீர் விடும் பிரச்சனை அவர்களுக்கு ஒன்றுமில்லாத விஷயமாய் இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசப்படி. உன் வாழ்வில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதை வெற்றி காண முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்ல வேறு ஏதேனும் ஒரு வழியிலோ உனக்கு தடைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை கண்டு அஞ்சி நின்றால் நீ முன்னேறி செல்ல முடியாது. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே. பிறகு பார், நீ இதுவரை எதிர்த்த வேதனைகள் எல்லாம் இப்போது எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியப்பாய். நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு அம்மா கூறும் வார்த்தைகளை பின்பற்று. எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி செய்யப் போகிறேன். சந்தோஷம்தானே? மகிழ்ச்சிதானே? தூற்றுவார் தூற்றிக்கொண்டு இருக்கட்டும், போற்றுவார் போற்றிக் கொண்டிருக்கட்டும். எதையும் காதிலும் வாங்காதே, உள்ளத்திற்கும் கொண்டு செல்லாதே. உனக்கு எது சரியென்று படுகிறதோ அதை செய். இதைத்தான் அம்மா உனக்கு ஆயிரம் முறை கூறியுள்ளேன், இன்றும் சொல்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.